கிருஷ்ணகிரியில் பருவதராஜாகுல மீனவர் சமுதாய நல அறக்கட்டளை சார்பாக நடந்து முடிந்த அரசு பொதுத்தேர்வு முடிவில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ, மாணவிகளை பாராட்டும் விதமாக ஊக்கத் தொகை மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டப்பட்டது. கிருஷ்ணகிரியில் பர்வத ராஜகுல மீனவர் சமுதாய நல அறக்கட்டளை மற்றும் மீன் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் 4ஆம் ஆண்டு நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ, மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பழையபேட்டை ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயில் முன்பாக நடைபெற்ற இந்த விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கி விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குமரவடிவேல், பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது நடந்து முடிந்த அரசு பொது தேர்வு முடிவில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கியதோடு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத் தொகையும் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது சமுதாய முன்னேற்றமடை அனைவரும் நன்றாக படித்து உயர்ந்த நிலைக்கு சென்றால் மட்டுமே நாமும் மட்டுமின்றி தன்னை சுற்றியுள்ள சமுதாயமும் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மாணவ, மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் சங்கத்தின் நிர்வாகிகளான சொக்கலிங்கம், சரவணன், சாந்தகுமார், கோவிந்தராஜ், ஜெயகுமார், சங்கர், மூர்த்தி, பூங்காவனம், சத்தியமூர்த்தி, சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.